நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா மதுரை மார்க்கெட்ல, அதாவது மூலிகை செடிகளுக்கு ஃபேமஸான ஒரு கடை இருக்கு. நிறைய யூடியூப் சேனல்ல, ஃபேஸ்புக்ல டீட்டெயில்ஸ் பார்த்துருப்பீங்க. அப்படியே வந்து அண்ணன் கிட்ட டீட்டெயில்ஸ் கேட்கலாம். அண்ணன் தான் பி செல்வம், பச்சிலை மூலிகை கடை. அப்படியே அண்ணன் கிட்ட டீட்டெயில் கேட்டுடலாம். அண்ணா வணக்கம். உங்களை ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துருங்க. நீங்க எங்க இருக்கீங்க, அது போக இந்த கடை வந்து எங்க லொகேஷன் இருக்குன்னு சொல்லி சொல்லிடுங்க.
ஆமா, வணக்கம்ண்ணே. நம்ம வந்து மூலிகை கடை வச்சிருக்கோம்.
சரிங்க.
இது மதுரையில இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை சந்தை, திலகத்திடல் மார்க்கெட்டு.
ஆ
சும்மா சிம்மக்கல்லேருந்து வரலாம், ஆரப்பாளையம் ஆரப்பாளையத்துலேருந்து வரலாம். ரெண்டு சென்டர்ல இருக்கு.
சரி, ம்
ஏதாவது கான்டாக்ட்னாலும் நம்பர் கொடுத்துரு, அந்த கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு என்ன மூலிகை வேணாலும் தரேன். ஒவ்வொரு மூலிகையோட விவரத்தை சொல்றேன், கேட்டுக்குங்க.
விவரத்தை சொல்லுங்க. சரி இருங்கண்ணா, ஒரு சின்ன சந்தேகம். இப்போ வந்து உங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷான பச்சிலை மூலிகை வந்து டெய்லி எத்தனை கிடைக்கும்?
டெய்லி ஆர்டர் பண்ணால் உங்களுக்கு டெய்லி ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும்.
எ- எத்தனை மூலிகைகள் கிடைக்குங்க?
உங்களுக்கு ஒரு ஐநூறுலேருந்து ஆயிரம் மூலிகை வரைக்கும் கிடைக்கும்.
ஐநூறுல இருந்து ஆயிரம் மூலிகை கைவசம் இருக்கு.
ஆயிரம் மூலிகை வரைக்கும் கிடைக்கும். கைவசம் இருக்கு, ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், ட்ரையாகவும் கிடைக்கும், பவுடராகவும் கிடைக்கும், வேறாகவும் கிடைக்கும், பவுடர் பட்டையாகவும் கிடைக்கும்.
பவுடரும்.